baakialakshmi serial இல் இந்த கோபி வீட்டை விட்டு வெளியே போக அப்புறம் வீட்டுக்குள்ளே வர இதே தான் பார்த்திங்கன்னா தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. கோபி அசிங்கப்பட்டது யாருக்கெல்லாம் பிடிச்சது மறக்காமல் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா பாக்கியாவே உண்மையை வீட்டில் எல்லாருக்கிட்டையுமே சொல்லிட்டாங்க. அதை கேட்டுட்டு எல்லாருமே செம்ம கோவத்தில் வந்து கோபி மேலே இருக்காங்க. இந்த உண்மை தெரிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எழில் செழியன் அதிரடியான முடிவு எடுத்துடுறாங்க. இதுக்கப்புறம் இந்த ஆள் இந்த வீட்டில் இருக்கிறது எங்களுக்கு சுத்தமாக பிடிக்கலை, வெளியே போங்க அப்படின்னு சொல்லிட்டு கோபி முன்னாடியே சொல்லிடுறாங்க. கோபி இருந்துக்கிட்டு என்னாலலாம் போக முடியாது, இது என்னோடய வீடு அந்த மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. உடனே பாக்கியா செம்ம டென்ஷன் ஆகிட்டு, என்ன உங்களோட வீடா, கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாருங்கள், இந்த வீட்டுக்கு எப்போயோ நான் அமௌண்ட்டு செட்டில் பண்ணியாச்சு, நான் சொன்னால் நீங்கள் வெளியே போய் தான் ஆகணும். செம்ம பாயிண்டாக வந்து பாக்கியா பேசுகிறாங்க. உடனே நம்ம கோபிக்கு கோவம் வந்து பாக்கியா கிட்டே எகிறிட்டு போகிறாங்க சண்டைக்கு. மரியாதையை பேச உனக்கு அவ்வளோதான் அந்த மாதிரி சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு செழியன் வந்து கோபிக்கு அப்படியே பார்த்திங்கன்னா சரியான பதிலடி கொடுக்குறாங்க. அம்மா கிட்ட கொஞ்சம் யோசித்து பேசுங்க, என்ன சண்டைக்கு போகிறீங்க நாங்கள் இருக்கும்போதே அப்படின்னு சொல்லிட்டு கோபியை அடிக்க போயிடுறாரு. இதெல்லாம் பார்த்துட்டு பார்த்திங்கன்னா ராதிகா அப்படியே ஒரு பக்கம் முறைச்ச மாதிரி நிற்கிறாங்க. கோபி கடைசியாக சொல்கிறாரு, இந்த மாதிரி நான் அம்மா சொன்னால் அந்த வீட்டை விட்டு போயிடுறேன் இந்த மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஈஸ்வரி பாட்டி பார்த்திங்கன்னா கோபிக்கு மட்டும் இல்லாமல் நம்மளுக்கே பெரிய ஷாக் கொடுத்துட்டாங்க. கோபிக்கு பார்த்திங்கன்னா சரியான அசிங்கமாக போயிடுது. ஈஸ்வரி பாட்டியே சொல்லிடுறாங்க, தயவு செஞ்சு இந்த வீட்டை விட்டு நீயே போயிடு, உன் பையங்க கையில் அடி வாங்கிட்டு போயிடாத அந்த மாதிரி சொல்லிடுறாங்க. அதை கேட்டுட்டு நம்ம கோபி அப்படியே பார்த்திங்கன்னா அப்படியே மிரண்டு போய் நிற்கிறாங்க. ஒரு பக்கம் ராதிகா இதெல்லாம் பார்த்துட்டு முறைச்ச மாதிரி நிற்கிறாங்க. இதோடு அந்த ப்ரொமோ முடிச்சிருக்காங்க. ஈஸ்வரி பாட்டி இப்போ தான் உருப்படியான ஒரு விஷயத்த பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு யாரெல்லாம் நினைக்கிறீங்க?